sarkarai pongal நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். 400 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். அரை கப் பயறு எடுத்திருக்கிறேன். பயரை கருகி போகாதவாறு வறுத்தெடுக்க வேணும். இவ்வாறு ஓரளவு வறுப்பட்டு வந்ததும் 10 ஏலக்காயும் சேர்த்து வறுத்திருக்கிறேன். பொங்கல் வேறு எந்த சாப்பாடு சமைக்கிறண்டாலும் இவ்வாறு பயரை தோலோட வறுத்து சேர்த்திங்களா நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அரை கப் கச்சானை வறுத்து தோல் நீக்கி எடுத்திருக்கிறேன். எந்த சாப்பாடு சமைக்கிறண்டாலும் ஏலக்காயை வாறு உடனே வறுத்து இடித்து சேர்த்தோம்னா நல்ல வாசமாக இருக்கும். ஒரு கப் சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அரிசியை நன்றாக கழுவி எடுத்து பயரும் அரிசியும் அவியறதுக்கு அளவாக 6 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உடனே தேங்காய் துருவி பால் எடுத்து சமைக்கிறீங்களா முதல் பாலை பிறகு விடுறதுக்கு எடுத்து வச்சுட்டு மிகுதியாக இருக்கிற தண்ணி பால் எல்லாத்தையும் சேர்த்து அவிய விடலாம். பயரையும் இதோட உங்களுக்கு சேர்த்து அவிக்க விருப்பம் வேண்டாம், நீங்கள் அவித்து கொள்ளலாம். இப்போ பயரை கழுவி எடுத்திருக்கிறேன். அரிசி வாறு ஒரு கொதி வந்ததும் கழுவி வச்சிருக்கிற பயரை சேர்த்து அரிசியும் பயரும் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். பொங்கலுக்கு நான் எப்பவும் நிறைய பயர் சேர்த்து சமைக்கிறேன். நான் நல்ல சுவையாக இருக்கிறது. இவ்வாறு நல்லா பயரும் அரிசியும் அவிஞ்சு வந்த பிறகு தேங்காய் பால் சேர்க்க வேணும். அதுக்கு நான் ஒரு டின் தேங்காய் பால் தான் எடுத்திருக்கிறேன். அதில் இங்கே குளிரண்டபடினால தேங்காய் பால் பிரிம்பாவும் தண்ணி பிரிம்பாவும் இருக்கும். மேல் பகுதியில் இருக்கிற அந்த பாலை மட்டும் சேர்த்து நன்றாக கலந்திருக்கிறேன். பசுப்பால் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், பசுப்பாலும் சேர்க்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பும் 400 கிராம் சர்க்கரையும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு குறைவாக வேணுமென்றால் நீங்கள் 350 கிராம் சர்க்கரையும் சேர்க்கலாம். இந்த சர்க்கரை தூய்மையாக இருக்கிறபடினால தூளாக்கி சேர்த்துருக்கிறேன். சில சர்க்கரையில் மண் தூசிகள் இருக்கும். அப்படியான சர்க்கரை என்றால் கொஞ்சம் தண்ணியில் பாகு காய்ச்சிட்டு அதை வடித்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய்பால் சர்க்கரையெல்லாம் சேர்த்து நல்லா 5 நிமிஷம் வாறு கலந்த பிறகு ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நெய் விருப்பமாட்டா நெய்யும் சேர்க்கலாம். எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் நான் சேர்க்கையில். முந்திரி பருப்பு பொரிக்கிறதுக்கு நான் பட்டர் பாவிச்சிருக்கிறேன். 1/4 கப் முந்திரி பருப்பு, ஒரு மேசைக்கரண்டி உலர் திராட்சை. உலர் திராட்சை உங்களுக்கு அதிகமாக தேவையென்றால் நீங்கள் அதிகமாக சேர்க்கலாம். உலர் திராட்சை அதிகமாக சேர்க்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. வறுத்து வச்சிருந்த அரை கப் கச்சானையும் சேர்த்து நன்றாக இவ்வாறு பொரித்த பிறகு பொங்கலோட சேர்த்து நன்றாக கலந்து பரிமாறலாம்.